நாட்டை சர்வாதிகாரமாக மாற்ற கருப்பு சட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முன்னாள் அமைச்சர் ரகுமான் கான் எழுதிய 5 நூல்களை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டார். நூல்களின் முதல் பிரதியை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் பெற்றுக்கொண்டார். விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், நாட்டு மக்களின் கவனத்தை திசை திருப்பவே பதவி பறிப்பு மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறினார். சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டத்தை எதிர்த்தது போல நேற்று தாக்கல் செய்த சட்டத்தையும் எதிர்ப்போம் என்று தெரிவித்தார். நாட்டை சர்வாதிகாரமாக மாற்ற கருப்பு சட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ளதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
நாட்டை சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்த்த புலனாய்வு அமைப்புகளை வச்சு தங்களுக்கு எதிரானவர்களை பதவி நீக்கம் செய்ய ஒரு கருப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் அவர்கள், ஒன்றிய உள்துறை அமைச்சர் அவர்கள். இதுக்கு முன்னாடி குடியுரிமை திருத்த சட்டம், வக்ஃபு திருத்த சட்டம் என சிறுபான்மை மக்களுக்கு எதிரான பல்வேறு சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்போதெல்லாம் அந்த சட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எப்படி கடுமையாக எதிர்த்தோமோ அதே மாதிரி இந்த கருப்பு சட்டத்தையும் எதிர்ப்போம். இதையெல்லாம் இவர்கள் ஏன் செய்யறாங்க? மக்கள் பிரச்சனைகளிலிருந்து திசை திருப்பு செய்யறாங்க. மக்களுடைய கவனத்தை மட்டும் திசை திருப்ப அல்ல, நாட்டையே ஜனநாயக பாதையிலிருந்து திசை திருப்புவதற்காக அதை செய்யறாங்க.